ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னை தான் நான் நினைத்து கொண்டே இருந்தேன். அதனால்தான் நான் ஓடி வந்தேனே. என்னுடைய பிள்ளை கஷ்டத்தில் இருக்கிறேன், என்னை பார்ப்பதற்கு ஆளே இல்லை என்று நினைக்கிறது. என்னுடைய பிள்ளைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நான் சொல்ல ஆசைப்பட்டது நான் இருக்கிறேன் என்பதுதான். நிறைய முறை நிறைய ரூபத்தில், மனித ரூபத்திலும் சரி, நீ நினைக்கும் பொழுது எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து உனக்கு ஆறுதல் என்ற வார்த்தையை நான் கொடுத்திருக்கிறேன். ஆனாலும் எல்லா விஷயத்தையும் மறந்துவிட்டு இப்பொழுது நீ நினைப்பது எனக்கென்று ஆள் இல்லையே, எனக்கென்று ஒரு விஷயத்தை செய்யக்கூட நல்ல மனிதர்கள் இல்லையே என்று. ஏன் உன்னுடைய வாழ்க்கையில் எதையுமே நான் செய்யவில்லையா? எல்லா விஷயத்திலேயும் எதற்கு மனமோ தளருகிறாய்? ஒவ்வொரு பொழுதிலேயும் எவ்வளவு இன்பங்களை கொட்டி கொடுக்கலாம், எவ்வளவு இன்பங்களை வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து உன்னை ஒரு திருப்தி, நான் திருப்தியாகத்தான் இருக்கிறேன் என்பதை சொல்ல வைக்கலாம் என்று நான் எவ்வளவு முயற்சி எடுக்கிறேன் தெரியுமா? தங்க பிள்ளையே, என்னுடைய ஆசை, என்னுடைய அத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிமிஷத்தையும் அழகாக வைக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த வாராகிக்கு எல்லாம் தெரியும். அதுவும் தன்னுடைய பிள்ளைகளை எப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும், என்னென்ன சௌகரியத்தை எல்லாம் கொடுத்து நிம்மதியாகவே வைக்க வேண்டும் என்பது அனைத்தையும் தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்க தெரியும். நீங்களாகவே ஒவ்வொன்றையும் நினைக்கிறீர்கள். இது நடந்து விடுமோ, அது நடந்து விடுமோ, இப்படிப்பட்ட பிரச்சனை வருமோ, அப்படிப்பட்ட பிரச்சனை வருமோ என்று. ஆனால் எதுவுமே வராது, நல்லது நடக்கும். உன்னை பார்க்கும் பொழுது எல்லாமே எனக்கு தோன்றுவது, இந்த பிள்ளையை நல்லபடியாக கரை சேர்க்க வேண்டும். இந்த பிள்ளையுடைய மனதில் இருக்கும் எந்த ஒரு தப்பான, நமக்கு நம் அம்மா செய்ய மாட்டாள், நல்லதே செய்ய மாட்டாள், அந்த எண்ணம் எல்லாம் இருக்கிறது. நம்மை கண்டு கொள்ளவே இல்லை வாராகி என்ற ஒரு விஷயமெல்லாம் இருக்கிறது. அது எல்லாம் என்னுடைய பிள்ளைக்கு எப்பொழுதும் வரக்கூடாது. எல்லா நேரத்திலேயும் என்னுடைய பிள்ளைக்கு நான் நல்லது செய்வேன் என்ற ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும்.
தொடர் முயற்சியாலும் பக்தியாலும் உன் வாழ்க்கையில் நீ சிறந்த விஷயத்தை எல்லாம் பெறுவாய். அதற்கு இந்த வாராகியானவள் பொறுப்பாவேன். வெற்றியின் நாயகிதானே. அப்படி இருக்கும் பொழுது வெற்றியை கொடுக்காமல் எங்கு செல்வேன்? வெற்றி என்பது உன் பக்கத்திலேயே வைத்திருப்பேன். ஆனால் அது உனக்கு தெரியாமல் திடீரென்று தருவேன். பார்த்து கொள்ளலாம், எல்லா விஷயத்தையும் பார்த்து கொள்ளலாம். கூடிய விரைவிலேயே வாழ்வில் நலம், வளம், ஐஸ்வர்யம் அனைத்தும் கிடைத்து இந்த வாராகியின் மூலமாக உன்னுடைய குடும்பமும் உன்னுடைய வாழ்க்கையும் அடுத்தடுத்த கட்டத்திற்கே நகரும். எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்காவிட்டாலும், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கவில்லை, ஆனால் அதையும் இனி வரும் காலத்தில் நடத்தி வைப்பேன். புரிந்ததா? அதை நான் இனி வரும் காலத்தில் நடத்தி வைப்பேன். கவ காலம் நிச்சயமாக உனக்கு நல்ல பதிலையே காட்டும். நீ உன்னுடைய ஆசைகளுக்காக ஓடுகிறாய். அப்படி ஓடும் உனக்கு எந்த நிமிஷத்தில் துரோகம் செய்ய வேண்டும் என்று எனக்கு தோன்ற தோன்றாது. நலமோடு வாழ வேண்டும், நலமோடு வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு தாய்க்கு எப்படி கெட்டது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வரும்? உன்னுடைய ஜாதகப்படியும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதெல்லாம் நினைக்கிறாயோ அதெல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. உன்னுடைய ஜாதகப்படியே எல்லாமே உனக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நிலைமையெல்லாம் இருக்கிறது. கூடிய சீக்கிரத்தில் எல்லா விஷயத்தையும் புரிந்து கொண்டு இந்த வாராகி யார் என்பதையும் புரிந்து கொண்டு அதற்கு நீ என்னென்னலாம் நன்றிகளை சொல்ல வேண்டுமோ சொல்வாய். கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் நடந்தால் கவலை எதற்கு? எத்தனையோ ஆண்டுகள் எத்தனையோ ஆண்டுகள் ஒரு விஷயத்தை கூட திருப்தியாக செய்ய முடியாமல் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களும் தோல்விகள் வரும் பொழுது அதை அனைத்தையும் நினைத்து நினைத்து அழுதிருக்கிறாய். இந்த நேரத்தில் நானோ உனக்கு நிறைய விதமான நல்லதுகளை தருகிறேன் என்று சொல்கிறேன். ஆனால் நான் தரமாட்டேனோ என்று பயப்படுகிறாய். இது என்ன அர்த்தம்? தருகிறேன் என்று சொல்லிய பிறகு எதற்காக நிறைய விஷயத்தை நினைத்து நீ பயப்பட வேண்டும்? பயம் வேண்டாம். உனக்கான தெய்வங்கள் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு நிலையிலும் எதையும் கண்டு அஞ்ச வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தேவையே அல்ல.
ஏன் ஒன் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லட்டா? யாருக்காக நீ அஞ்ச வேண்டும்? எதற்காக அஞ்ச வேண்டும்? உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்கிறது என்று உனக்கு தெரியாது. அப்படி தெரியாத பொழுது எதற்காக நீ அஞ்ச வேண்டும்? அஞ்சாதே, உனக்கு துணை வாராகிதான். இந்த வெற்றியின் நாயகியாகிய நான் உன்னை காவல் காப்பேன். உன் வாழ்வில் ஒவ்வொரு அசைவிலேயும் உனக்கு பிடித்ததாகவே தந்து உனக்கு எல்லாமும் அற்புதத்தையும் அழகான விஷயங்களையும் அள்ளிதான் கொடுப்பேன். வாழ்க்கை வெறுப்பானது, ஆனால் அதையே அழகாக்குவதும் உங்கள் கையில்தான் இருக்கிறது. வாழ்க்கையில் கவலை வருகிறது வருகிறது என்று நினைத்தால் வாழ்க்கையை அழகாக மாற்ற முடியுமா? வாழ்க்கையில் அப்படி முடியாது தானே. அதனால் எனக்கு வெறுப்புகள் எல்லாம் இல்லை, நலமோடு இருக்கிறேன், வளமோடு நான் இருப்பேன் என்று நினைத்து கொண்டு வாழ்க்கையை அற்புதமாகவும் அதிசயமாகவும் வாழ்வதற்கு பாருங்கள். கண்டிப்பாக உன் முயற்சியாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் சில விஷயங்களினாலும் நீ முன்னுக்கு வருவாய். வாராகியுடைய அருளும் கருணை பார்வையும் என்று மட்டும் அல்ல, என்றுமே உனக்காக கிடைத்து கொண்டே இருக்கும். வாராகியானவள் தெய்வம், புரிந்ததா? உனக்கு தீய விஷயத்தை செய்யும் தெய்வம் அல்ல. தெய்வங்கள் யாரும் தீய விஷயத்திற்கு துணையும் போக மாட்டார்கள், தீய விஷயத்தை செய்யவும் மாட்டார்கள். நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கை முழுவதிலேயும் சிறப்புகள் மட்டுமே அமையும். கவலைகள் இல்லாமல் கண்ணீர் இல்லாமல் தொடர்ந்து ஓடினால் வெற்றிகள் சுபமானது மட்டுமே. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.